மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், கடல் அங்க அலை வந்து அடித்து கொண்டே இருக்கும்போது இன்னும் தண்ணி போகலே, இன்னும் தண்ணி போகலேன்னு குற்றம் சாட்டுறதுல எந்த விதமான பகுத்தறிவு உள்ள யாருமே அதை பண்ணக்கூடாதுங்கிறது என்னை போன்றவர்களோட பார்வை. ஒரு உண்மையான ஒரு லாஜிக்கல் திங்கிங் இருக்கும் போது மழை விட்டதுக்கு அப்புறம் ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் 4 மணி நேரத்துக்கு அப்புறம் கடல் உள் வாங்கும். அப்போ மழை அதிகமாக பெய்து கொண்டு இருக்கும் போது, நிலத்தினுடைய சர்ஃபேஸ்ல மழை அதிகமாக பெய்து கொண்டு இருக்கும் போது கடல்ல வந்து உள் வாங்குற கடல் வந்து வெளியில அலைகளை அடித்து தள்ளி கொண்டே இருக்கும். அப்போ அந்த அலைகள் அடித்து வெளியாக ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கும்போது இங்க மழையும் நிலத்துல ஒட்டுமொத்த சென்னை மாநகரத்துல பெஞ்சு கொண்டு இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்க கூடாது எங்க தண்ணி நிக்குதா தண்ணி நிக்குதுன்ட்டு. ஒட்டுமொத்தமாக மழை நிறுத்தினதுக்கு அப்புறம் அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் இந்த ஆட்சியாளர்கள் சிறப்பாக அந்த பணிகளை செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற சர்டிபிகேட் எப்போ கொடுக்கணும்? 3-4 மணி நேரம் பொறுத்துருங்க. மழை தூர விட்டதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த தண்ணிகளையும் அந்த கால்வாய்கள் வழியாக சென்று சேர்கிறதா கடற்கரைக்கு? கடல் உள்வாங்கினதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இந்த நிலத்தடியில இருக்கக்கூடிய தண்ணிகள் அத்தனையும் உள்ளுக்கு உறிஞ்சு எடுக்கணும் அந்த இன்லெட் பைப் மூலியமாக. இதைத்தான் ஒரு மழை நீர் வடிகால் வாரியத்தினுடைய பணி. அதை செய்திருக்கிறதா என்பதை நான் திருப்பவும் சொல்றேன். 3-4 மணி நேரம் மழை விட்டதுக்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்க. அப்படியும் அந்த உங்களுக்கு இடுப்பளவுக்கு தண்ணி நிக்குது, ஒரு 5 மணி நேரத்தை தாண்டி சப்வேக்கள்ல நிக்குது, இல்ல ரோடுகள்ல நிக்குது, இல்ல உங்க வீட்டு முன்னாடி நிக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கான எண்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா, சென்னை மாநகராட்சியினுடைய எண்கள், அதில் தொடர்பு கொண்டு சென்னை மாநகராட்சிக்கு தெரியப்படுத்துங்கள்.